தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் உயர்வுக்கு எங்களை அழைத்து செல்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை அரவணைத்து ஆசிர்வதிக்கிறீரே. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்புகிறீரே. பரிசுத்த கரம் கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்குகிறீரே. நன்றி அப்பா. திடப்படுத்தி ஆசிர்வதிக்கிறீரே. நன்றி. உம்முடைய நன்மைத்தனங்கள், உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பதற்காய் நன்றி. உம்முடைய வல்லமையான இரக்கம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்படுகிறதே. நன்றி. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் மாட்சியை மகிமையை நாங்கள் உணர செய்கிறீரே. நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை ஆசீர்வதியுங்க. பகல் முழுவதும் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்த காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே. எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே வெளிப்படுத்தினீரே. எங்கள் குடும்ப சூழ்நிலைகளிலே வெளிப்படுத்தினீரே. அப்பா, இந்த இரவிலே உம்முடைய வல்லமையான கரம் எங்களோடு இருப்பதாக, உம்முடைய பரிசுத்தமான இரக்கம் எங்களோடு இருப்பதாக, உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு இருப்பதாக. இரவு முழுவதும் நாங்கள் நிம்மதி அடைவோமாக. இரவு முழுவதும் நாங்கள் நிறைவு பெறுவோமாக. இரவிலே எங்கள் வாழ்வு பாதுகாக்கப்படுவதாக. கவலைகள், வேதனைகள், பாரங்கள், சுமைகள் மாறுவதாக, மறைவதாக. ஆசீர்வாதமான இரக்கம் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் மன நிறைவோடு மனதிடத்தோடு அதிகாலையிலே உம்மை தேடி வருகிற உற்சாகமும் ஊக்கமும் இந்த இரவின் உறக்கத்தின் வழியாய் எங்களுக்கு கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.